வியாதி தான் பெரிய பிரச்சனையா இருக்குது மனிதர்களுக்கு. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த யோபுக்கு சாத்தான் வியாதியை கொண்டு வந்தான். இது மாதிரி இயல்பா வர வியாதி இருக்குது, சாத்தானால் கொண்டு வர வியாதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாதிகளுக்கெல்லாம் ஒரு ஜபத்தியம் பண்றாங்க ஆழ்வார் பாட்டி. அந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க.
உலகத்துல வியாதி தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த நோயோடயே போராடி இருக்கீங்க. வியாதியே உன்னிடத்திலிருந்து விலக்கணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அவரால் சுகப்படுத்த முடியாத வியாதின்னு ஒண்ணுமே கிடையாது. இயல்பா வார வியாதி இருக்கு, பிசாசு கொண்டு வர வியாதியும் இருக்கு. யோபுக்கு இந்த உடம்பெல்லாம் வியாதி வர காரணமே இந்த சாத்தான் தான். எந்த வியாதி எப்படி வந்தாலும் இயேசுவால அதை சுகமாக்க முடியும். பாட்டி உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். நீங்களும் நம்பிக்கையோட ஜெபம் பண்ணுங்க, எல்லா வியாதியும் தீரும். சேனைகளின் கர்த்தாவே உமக்கே மகிமை உண்டாகட்டப்பா. வியாதியோட இந்த ஜெபத்தை பார்த்து கொண்டு இருக்கவங்களை ஒவ்வொருத்தரையும் சுகமாக்குங்கப்பா. இருதய வியாதியெல்லாம் சுகமாக்குங்கப்பா. சிறுநீரக சம்பந்தப்பட்ட வியாதியெல்லாம் சுகமாக்குங்கப்பா. மூளையில இருக்க வியாதியெல்லாம் இயேசுவின் நாமத்தில் சுகமாகட்டப்பா. மார்பக கட்டியெல்லாம் இயேசுவின் நாமத்தில் கரைஞ்சி போகட்டப்பா. பக்கவாதம் முடக்குவாதம் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் சுகமாகட்டப்பா.
வியாதி தான் மனிதனுக்கு பெரிய பிரச்சனையா இருக்குது இன்னைக்கு அப்படின்ற ஒரு உண்மையை பாட்டி அவங்க சொல்றாங்க. அது ஒத்துக்க வேண்டிய விஷயம்தான். இன்னைக்கு ஒரு வயதானவர் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறாரு, வாலிபர்கள் நோய் பிடித்து மரிக்கும் தருவாய்க்கு போயிடுறாங்க. இப்படி நம்ம இதெல்லாம் ஏன் நடக்குது, வயதானவர் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறாரு, ஏன் வாலிபர்களுக்கு இப்படி ஆகுது அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும். இப்போ வயதான காலத்தில் இப்போ ஒரு 60 வயது 80 வயது அப்படின்னு வச்சுங்களேன், அவங்க வந்து எந்த நேரமும் தாடி விட்டுட்டு திரியிற பழக்கம் அவங்களுக்கு கிடையாது. அந்த காலத்தில் கொஞ்சம் முடி வளர்ந்தா கூட அதை ஷோ பண்ணுறது தான் அது வயதானவர்களுக்கு ஆண்களுக்கு வேலையாக இருந்தது. தாடி வச்சுட்டு இருக்கிறது குறைந்தபட்ச ஆட்கள் தான், ரேரு. ஒரு கடவுள் பக்தியில் இருக்கிறவங்க அவங்க தான் அந்த தாடி வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஜிப்பாலாம் போட்டுக்கின்னு ஒரு கலர் ஜிப்பாலாம் போட்டுக்கின்னு அவங்க தங்களை சாமியார் மாதிரி காட்டின்னு இருப்பாங்க. இது ஒரு தவறான முன்னுதாரணம் தான் மனிதர்களுக்கு. ஆனால் பெரும்பாலான வயதான ஆண்கள் வார வாரம் போயிட்டு ஷேவ் பண்ணுறவங்க இருக்காங்க, கடைக்கு போயிட்டு ஷேவ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதிக அளவுக்கு அவங்க தாடியெல்லாம் விட மாட்டாங்க, முடியும் மாதம் மாதம் வெட்டிடுவாங்க இந்த ஆரோக்கியமான வயதானவர்கள். ஆனால் இந்த காலத்து வாலிபர்கள் பாருங்கள், நல்ல பெரிய நீட்ட முடியை வச்சுட்டு இருந்தால் தான் அது ஒரு கெத்து, நம்மள எல்லாம் மதிப்பான், அது நமக்கு நல்லா இருக்குது, ஷோவாக இருக்குது பார்க்கறதுக்கு, மற்றவர்கள் அது கவர்ச்சிகரமாக நம்ம இருக்கும் நம்மளை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடியை வளர்த்துக்கின்னு வாலிபர்கள் தங்களுடைய சரீரத்தை இன்னைக்கு ஆரோக்கிய கேட்டிலே தள்ளிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கே தெரியாது. இந்த முடி அதிகமாக இருக்கிறது, முகத்தில் தாடியும் தலைமுடியும் அதிகமாக இருக்கிறது, அது தன்னுடைய உயிருக்கே ஆபத்து அப்படின்றத உணராத இந்த வாலிபர்கள் இருக்கிறதுனால பல பிரச்சனைகள் வியாதிகளை சிக்கி இன்னைக்கு தன்னுடைய ஆயுசு நாட்களை முழுசாக கழிக்க முடியாத பாதியிலேயே போயிடுறாங்க.
அது குடும்பத்துக்கும் ஒரு வருத்தத்தை உண்டு பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்போ ஒரு 30 வருஷமாக ஒரு வாலிபனை வளர்க்கணும்னா எத்தனையோ ஆயிரங்கள் பணத்தை செலவு பண்ணுவோம், எத்தனையோ உணவு லட்சக்கணக்கான ரூபாயை போட்டு அவனுக்கு உணவுக்காக செலவு பண்ணுறோம். ஏன்னா கடனை உடனே வாங்கி பிள்ளைகளுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறோம். அந்த பிள்ளைகளை நம்ம ஆரோக்கியமாக வளர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது இல்லை? இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அதில் சாப்பாடு கொடுத்து எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து நம்ம பராமரிக்கணும்னா அதுக்கு வியாதி இல்லாத இருந்தால் தானே அது நமக்கு நல்லது. அது நாளைக்கு வளர்ந்து ஒரு ஆளாகி நமக்கு ஓடி போய் ஒரு 4 ரூபா சம்பாதிச்சு நம்மளை காப்பாற்றும். வாலிப பிள்ளைகளை இன்றைக்கி வியாதி பிடிச்சிட்டு ஒரு மற்றவர்களுக்கு உதவாத ஒரு தன்மையில் இருந்தால் எப்படி அது குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரும்? அந்த மாதிரி நம்ம பார்க்கணும். எப்படி இவர் மட்டும் வயசான காலத்துலேயும் இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறாரு. இப்போ ஆழ்வார் பாட்டி எடுத்துக்கோங்க, இவங்க தலைமுடி வெள்ளையாக இருக்குது, வெள்ளையாக தான் இருக்குது. அதுக்கு எந்த விதமான ஒரு வேறொரு கலரையும் அவங்க பூசலை, இயல்பாக விட்டுறாங்க. அது போகிற போக்கில் தலை நரைக்குதா நரைக்கிட்டா போகுது, வெள்ளை முடி வந்தால் போகுது, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது கடவுள் கொடுக்குறது, அது பெரிய ஆசீர்வாதம் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த முடியை வெள்ளையாகவே வச்சுருக்காங்க அவங்க முடியை. அதனால் இன்றைக்கி ஆரோக்கியத்தோடு இருக்கிறாங்க, இவ்வளோ தெளிவாக பேசுகிறாங்க. வாயில் பல்லு இருக்குதே இல்லையா, ஆனால் வார்த்தைகள் பாருங்கள் அவ்வளோ தெளிவாக வருது. ஏன் இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். எப்படி இவங்க மட்டும் இந்த வயதான காலத்துலேயும் இவங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்களே, நமக்கு பல வியாதிகள் வருது. இது மாதிரி அந்த வயதானவர்கள் வந்து உணவு கட்டுப்பாடோடு இருப்பாங்க. என்ன தலைக்கு எண்ணெய் வைப்பாங்க, தூங்குவாங்க, டைமுக்கு டைமுக்கு எழுந்து ஒரு வேலையை செய்வாங்க, சரீரத்தை பார்த்துக்குவாங்க. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் இவங்க ஆயுசு அதிகரித்து நீண்ட நாட்களில் வாழ்ந்துன்னு இருக்காங்க. இந்த வேலையெல்லாம் செய்யலைன்னா அவர்களுக்கும் பல வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வியாதி இவங்களுக்கு வரக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. யார் சரியாக சரீரத்தை பராமரிக்கலையோ அவங்களுக்கு வியாதி வரும். இன்றைக்கி வியாதின்றது பல ஆயிரங்களில் லட்சங்களை நம்ம அதுக்காக குணப்படுத்துறதுக்கு சரி பண்ணுறோம். யாருக்கிட்டையாவது எடுத்து காசை கொடுத்து நம்முடைய வலியை போக்கிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது ஒரு முடியாத காரியமாக தான் இருக்குது. அந்த பணத்தை நஷ்டம் பண்ணுற வழி தான் அது. ஆனால் இறைவன் நம்மளை படைக்கும் போது நமக்கு தேவையான இயற்கை மருந்தையும் படைச்சிட்டு தான் மனிதனையும் படைக்கிறார். அதுதான் தேகத்துக்கு ஏற்ற தேங்காய் எண்ணெய். அந்த தேங்காய் எண்ணெயை நம்ம சரீரத்தில் தேய்க்கும் போது அந்த சருமம் வந்து நல்ல புத்துணர்ச்சி பெறுது. காய்ந்து போன ட்ரையான ஈரப்பதம் இல்லாத ஈரமில்லாத காய்ந்திருக்கிற அந்த தோல் மேலே அந்த எண்ணெயை தேய்க்கும் போது அது அந்த தோலுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்து நல்ல சரியான ரத்த ஓட்டம் இயங்கி நம்முடைய உடலை அது ஆரோக்கியத்தை வைத்துக் கொள்ளுது. இப்படி மனிதனுக்கு தேவையான மருந்தை படைத்து விட்டு தான் மனிதனை படைக்கிறார். உணவு, பசிக்கு உணவு, மருந்துக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய், சாப்பிட்றதுக்கு மற்ற எண்ணெய்கள், இப்படி பலவிதமான எண்ணெய்களை படைச்சிட்டு தான் மனிதனையும் படைக்கிறார். உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய எண்ணெய்கள், வெளியே சரீரத்துக்கு மேலே போடக்கூடிய எண்ணெய்களை படைச்சிட்டு தான் இறைவன் மனிதனை படைக்கிறார். அதனால் நாம் இந்த வழியிலெல்லாம் போயிட்டு நம்ம ஆரோக்கியத்தை அடையணும். இப்போ பாட்டி சொல்கிறாங்க, சாத்தான் வந்து வியாதியை கொண்டு வரான், யோபுக்கு சாத்தான் வியாதி கொண்டு வந்தான் அப்படின்றாங்க. இப்போ இந்த சாத்தான் வந்து இப்போ எங்கே இருக்கிறான்? யோபுக்கிட்ட வந்து பேசுகிறானா? யோபுவே உன்னை வந்து கர்த்தர் பாதுகாக்கிறாரு, அதனால தான் நீ வியாதி இல்லாத இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த மாதிரி யாருக்கிட்டையும் வந்து பேசுறது கிடையாது. அதனால இன்னைக்கு bible இல் நடந்ததையே நம்ம பேசின்னு இருக்க முடியாது. இன்னைக்கு வியாதி இல்லாத வாழ்க்கைக்கு என்ன வழின்றதை நம்ம ஆராய்ச்சி செய்து அதை நம்ம வியாதி இல்லாத வாழறது தான் ரொம்ப நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம். இப்படி பாட்டி சொல்கிறாங்க பாருங்க, ஜெபம் பண்ணுறாங்க பாருங்க, இதயத்தில் மார்பக புற்றுநோய் வருது, அப்படி இது மூளையில் பிரச்சனை வருது, பக்கவாதம் வருது, இப்படி பல விஷயங்களால மனிதர்கள் தாக்கப்படுறாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா ஒரு சரீர பராமரிப்பு இல்லை. ஆண்கள் எல்லாம் மாதம் ஒரு முறை முடி வெட்டணும், டெய்லி தலைக்கு எண்ணெய் வைக்கணும், உச்சியில் தனியாக எண்ணெயை ஊற்றி தேய்க்கணும், உள்ளங்காலில் எண்ணெயை ஊற்றி தேய்க்கணும். அப்போ தான் அது பாதமெல்லாம் பதப்படுத்தி பதமாக்கி அது நமக்கு நடக்க உதவுது, வேலைகள் செய்ய உதவுது. இப்படி செய்தால் அந்த சரீரமானது நல்லா செயல்படுது. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி பயன்படுத்தி ஒரு நல்ல ஆரோக்கிய வாழ்க்கை, எதிர்காலத்துக்கு பயன்படும் வாழ்க்கை, நம்முடைய சந்ததிகளுக்கு தலைமுறைக்கும் உதவியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழணும். நமக்கே ஒரு வழி இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழணும், சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம வாழணும். அதுதான் இந்த உலகத்தின் இயற்கை படைப்போம் நம்மளையும் சேர்த்து இந்த உலகத்தில் இறைவன் வச்சிருக்காருன்னா அந்த இயற்கையின் உதவியோடு நம்ம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இதையற்றெல்லாம் இவற்றையெல்லாம் படைத்து மனிதனையும் படைத்து அதை பயன்படுத்தும் அதிகாரத்தையும் மனிதனுக்கு கொடுத்து இன்னைக்கு மனுஷன் இந்த உலகத்தில் வழிநடத்தி கொண்டே வந்திருக்கிறார். நண்பர்களே, நாம் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.